அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைவருமே அல்லாஹுவை வணங்குவதற்காகவே படைக்கப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக படைக்கப்பட்ட அனைவரும் தேவை உடையவர்கள். அப்படிப்பட்ட எந்த தேவைகள் இருந்தாலும் அல்லாஹுவிடத்திலேயே கேட்கப்பட வேண்டும் என்று நபிகளாருடைய பொன்மொழிகள் ஏராளம் இருக்கின்றது. அண்மையில் இணையத்தில் வெளியான ஒரு வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. மதீனாவுக்கு நபிகளாருடைய கபரை சந்திக்கச் சென்ற ஒரு மனிதர் ஒருவர் புனித மஸ்ஜிதுன் நபவியிலே தொழுதுவிட்டு அல்லாஹுவோடு தன் கவலைகளையும் தன் சுமைகளையும் வெளிப்படுத்தி அல்லாஹுவிடம் மன்றாடி கேட்கக்கூடிய குறித்த வீடியோதான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. ஆகவே இந்த உலகில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் பல்வேறு தேவைகள் இருக்கும். அப்படிப்பட்ட தேவைகள் வருகின்ற பொழுது அல்லாஹுவிடம் மன்றாடி பிரார்த்தனை செய்வது முஸ்லிம்களாகிய ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. சோதனைகளை உருவாக்குபவனும் அல்லாஹ், சோதனைகளை நீக்குபவனும் அல்லாஹ் என்பதை நாம் ஒவ்வொருவரும் ஆழமாக புரிந்து கொள்வது எம் மீது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் அல்லாஹுவிடத்தில் அதிகமாக எந்த தேவைகள் இருந்தாலும் அவனிடத்தில் கேட்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும்.